ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Travel vlog தாங்க பார்க்க போறோம். நான் வந்து டெல்லியில இருந்து மதுரை வந்து ஃப்ளைட்ல வந்து Travel பண்ண போறேன். என்னோட சின்ன பையனை வச்சு காலையில ஒரு 3 மணிக்கே வந்து கிளம்பியாச்சுங்க. நைட்லாம் தூக்கமே இல்லை. காலைல 3 மணிக்கே வந்து கிளம்பிச்சு. சரி அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும் காஃபி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலா இருக்கும் இல்லையா, நம்ம மட்டும் தான் போறோம். ஏன்னா நானும் தருண் சின்ன பையன் மட்டும்தான் வந்து போறோம். ஹஸ்பண்ட்க்கு லீவ் கிடைக்கல, தம்பிக்கும் ஸ்கூல் வந்து லீவ் எடுக்க முடியாது இல்லையா. இப்பதான் ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்தோம். ஸோ அதனால பேக்கிங்லாம் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. அம்மாச்சி துண்ணூறு குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டு நல்லா ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. தனியா போறதுனாவே கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து தோணும் இல்லையா, பயப்படுவாங்க. நம்மளுமே வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ சொல்லிட்டு அப்புறம் கிளம்பியாச்சு. அம்மாச்சி வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்து வந்தாங்க எங்களை வந்து வழி அனுப்பி விடுறதுக்கு. ஏர்போர்ட்குள்ள வந்து நுழைஞ்சாச்சு. ஏர்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இல்லையா, டெல்லி ஏர்போர்ட் ரொம்பவே பெருசா இருக்கும். அதுக்கப்புறம் ட்ராலி எடுத்துட்டு எல்லா சாமான அதெல்லாம் சூட்கேஸ் எல்லாம் வச்சு ஹஸ்பண்ட் வந்து உள்ள தள்ளிட்டு போய் இது பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன வாண்டு பாங்க எந்திரிச்சிட்டான் தூங்கிட்டு இருந்தவனை. கொட்டாய் வேற வந்துகிட்டே இருந்தது. அவங்க அப்பா பாத்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேர்த்தையும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. எப்பவுமே நாங்க தனியாவே போக மாட்டோம், ஒன்னாதான் போவோம். சில சுச்சுவேஷன்ல நம்ம வந்து இப்போ அப்படிதான் போய் ஆகணும் இல்லையா. எங்களை பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் பார்த்துட்டே அப்புறம் உள்ள வந்து போயாச்சு. என்ட்ரி பாய் சொல்லிட்டே வந்துட்டு இருந்தான் சின்னவனும் நானும். அதுக்கப்புறமா ஃபுல்லா போயிட்டு லக்கேஜை வந்து ஃபர்ஸ்ட் போடணும் இல்லையா. பெரிய ஏர்போர்ட்டுங்க. அதுவும் இப்போ நாங்க போன டெர்மினல் வந்து கொஞ்சம் தூரமாவே இருந்தது. அவனை கூட்டிகிட்டே அப்புறம் லக்கேஜை போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கேட் நம்பருக்கு வந்து போகணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி லிஃப்ட் எல்லாமே எஸ்கலேட்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி தான் வந்து போனேன். தூரம் இவனையும் வச்சுட்டு நான் வந்து போறது, நம்ம தனியா போகும்போது வந்து கொஞ்சம் Travel வந்து இந்த மாதிரிலாம் பண்ணும்போது டஃப் தான். அப்படியே அவரை கூட்டிட்டு வந்து அந்த வெயிட்டிங் ஹால் வந்து உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளைட்டுக்காக நம்ம கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்தோடனே தாங்க நம்ம சென்னை ஃபர்ஸ்ட் வந்து சென்னைக்கு தான் வந்து போக போறோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ்காரங்க இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்க்கவும் கொஞ்சம் ஒரு இது வரும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது நல்லா. அதுக்கப்புறம் உட்காந்தாச்சு கொஞ்ச நேரம் நல்லா வெயிட்டிங்ல போடவும் நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இனிமே வந்து அடுத்தடுத்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இனி வந்து ஃப்ளைட்டுக்குள்ள வந்து செக் பண்ணிட்டு உள்ள விடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா செக் பண்ணிட்டு உள்ள விட்டாங்க. இவரை பாருங்களேன், அழகா நடந்து வந்தாங்க. என்னை வந்து தூக்கெல்லாம் அதிகமா விடல, சின்ன பையன்தான். இது வந்து காலையில நாங்க வந்து பாத்தீங்கன்னா 4 மணி இருக்குங்க அந்த டைம்ல நாங்க போயிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கத்தெல்லாம் விட்டுட்டான். பரவாயில்ல, எனக்கு வாடுக நடந்து வந்தான். எனக்கு வந்து இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் தூக்கிட்டு பேக்கையும் தூக்கிட்டு போறது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க Flight இந்த சைடு எல்லாம் இண்டிகோ இதெல்லாமே இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து ஏர் இந்தியால தான் வந்து போறோம். அதுக்கப்புறம் அவரை வந்து கூட்டிட்டு உள்ள வந்து ஃப்ளைட்டுக்குள்ள வந்து உட்காந்தாச்சு. எனக்கு வந்து விண்டோ சீட்டு தாங்க எப்பவுமே, ஹஸ்பண்ட்ட சொல்லிடுவேன் நான். ஸோ விண்டோ சீட்டு. அதுக்கப்புறம் வரையும் நடுவில் வந்து உட்கார வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துல ஒரு லேடி எங்க கூட வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து ஹிந்திக்காரவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களாம் இல்லைங்க, நம்ம ரெண்டு பேர் தானே அப்படின்ட்டு டிக்கெட் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்தாச்சு இல்லையா? அதெல்லாம் எடுத்து சரி ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சு பேக் பண்ணி மேலே எல்லாமே வந்து பேக்கெல்லாம் வச்சுட்டு கீழே என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க, ஏதாவது மேலே வைக்கணுமா லக்கேஜ் அதெல்லாமே எடுத்து வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஃப்ளாஸ்கில் வந்து சுடுதண்ணி எல்லாமே ஊற்றி எடுத்துட்டு வந்திருந்தோமா, அதை தான் அவனுக்கு வந்து சிப்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா சின்ன பையன் இல்லையா, ட்ராவல் டயத்துல இந்த மாதிரி சமாளிக்கணும் இல்லையா, அதனால அவன் பார்த்தீங்கன்னா சீட்டை விட்டுட்டு என் மடியில வந்து உட்காந்துட்டு இருந்தான். இவனுக்கு வந்து சீட்டு டிக்கெட்டு போட்டதும் போதுங்க, அதுக்கு போடாமலே இருந்துக்கலாம் போல இருந்துச்சு. ஆனால் போட்டுத்தானே ஆகணும். மாற்றி மாற்றி உட்காந்துக்கிட்டே இருந்தான். ஃப்ரீயாக தான் இருந்தது அவனோட சீட்டு. அதுக்கப்புறம் இவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லா ஐடியாஸ் எல்லாமே இந்த மாதிரி நடக்கும்போது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவுரை எல்லாமே அவங்க வந்து சொல்லுவாங்க ஒவ்வொருத்தருக்கும். அப்புறம் சீட் பெல்ட்லாம் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு டேக் ஆஃப் வந்து ஆக போகுது. இங்கே பாருங்க, சூப்பராக லைட்டிங் தெரியுது பாருங்க. எவ்வளோ ஃப்ளைட்ஸ் வந்து நிற்குதுன்னு பாருங்க. டெல்லி வந்து ரொம்ப பெரிய ஏர்போர்ட்டுங்க. அதுக்குள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மற்ற ஏர்போர்ட்லாம் ரொம்ப ஈஸியாக எல்லாமே போயிடலாங்க அப்படின்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டிங்ல ஃபர்ஸ்ட் வந்து அந்த பறக்க ஆரம்பிக்கும் போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். கொஞ்சம் மேலே ஏறினோடனே குட்டி குட்டி லைட்டா அழகா வந்து தெரியும். நைட்டு வியூ பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், பகல்ல பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கும். நைட்டு வந்து இருட்டுல வந்து சூப்பரா தெரியுது பாருங்களேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மேலே ஏறினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சன்செட் சூப்பரா வந்து தெரிஞ்சது. அழகா இருந்ததுங்க, செங்கதிர் மாதிரி. அதை பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 7, 7:30 போல வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு கேட்டாங்க. நான்வெஜ்ஜுன்னு சொன்னேங்க. அதுல வந்து ஒரு முட்டை ஆம்லெட்டு அது, அதுக்கப்புறமா இங்கிட்ட ராஜ்மா கிரேவி கொஞ்சம், இந்த சைடு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து இவன் சாப்பிட்ற மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குல்ல, தயிர்ல வந்து அந்த ஸ்வீட் மாதிரி இருக்கும் இல்லையா அது, அதுக்கப்புறம் வந்து பன்னு அதெல்லாமே கூட கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே தான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து அதை தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவன் வந்து அந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும், அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். எதையோ சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காஃபி டீ வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் அது எல்லாமே குடிக்க மாட்டேன் இல்லையா, ஸோ அதனால வந்து மற்றவங்க எல்லாருமே வந்து ஒரு சிலர் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க அந்த குப்பை எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. அதுவும் வந்து கேட்பாங்க அழகா வந்து வரிசை வரிசையா. அதுக்கப்புறம் பக்கத்து சீட்ல உள்ளவன் குட்டி பையன் வந்து என்னை எட்டி எட்டி பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அழகா இருந்தது. ஸோ இப்படிதாங்க டைம் பாஸ் பண்ணணும். ஃப்ளைட்ல வந்து ஒரு 3 ஹவர்ஸ் அங்கனே உட்காந்துருக்கோம் இல்லையா, வெளியில வேடிக்கை பார்க்கறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி உள்ள பார்க்கறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சு இல்லையா, கொஞ்ச நேரம் தூக்க போடலான்னு சொல்லிட்டு என் பக்கத்துல இருந்த அம்மாலாம் வந்ததுலேருந்தே தூங்கிட்டு தான் வந்து இருந்தது. ஸோ நானுமே கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லையா அப்புறம் வந்து சின்ன பையன் தூங்கிட்டான். நானும் வந்து நல்லா இங்கிட்டு படுக்கிறது அங்கிட்டு படுக்கிறதுன்னு திருப்பி திருப்பி படுத்துட்டே இருந்தேங்க. நல்லா தூக்கம் வந்தது. ஏன்னா நமக்கு நைட்டு தூக்கம் இல்லையா, அதனால வந்து தூக்கம் வந்தது. கொஞ்ச நேரம் நல்லா வந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தா சூப்பரா வந்து நம்ம ரீச் ஆக ஆரம்பிச்சோம். சென்னையில வந்து இறங்குது பாருங்க ஃப்ளைட்டு. ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து எங்களுக்கு கனெக்டட் ஃப்ளைட் மாதிரி சென்னையில இன்னொரு ஃப்ளைட் வந்து மாறுற மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இறங்கணும், எல்லாருமே இறங்க ஆரம்பிச்சாச்சு.
Flight இது ஒன்று. ஏன்னா டைரக்ட் ஃப்ளைட் இந்த தடவை கிடைக்கல, அதனால தான். ஸோ இப்போ மதுரையிலேருந்து, சாரி, சென்னையிலேருந்து அகைன் வந்து மதுரைக்கு நம்ம வந்து போகணும். ஸோ அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டு வெளியில் வந்து கேட் நம்பர், வேறு கேட் நம்பர் இருக்கும், அதில் போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் சரி பாத்ரூம் எல்லாமே இருக்கும். 2 ஹவர்ஸ் வந்து வெயிட்டிங் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த டைம் 2 ஹவர்ஸ் இருக்கிறனால சரி நம்ம வந்து சொட்டரை கழட்டிட்டேங்க. நம்ம ஊருக்கு வந்தோடனே குளிர வந்து ஐயோ போயிட்டு வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் கழட்டிட்டு நான் வந்து பையனோட வாஷ்ரூம்லாம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து அங்கே இருக்கிற ஃப்ரெண்டு பிடிச்சாச்சு. டெல்லியில இருந்து அவங்க வந்து வந்தாங்க, மதுரைக்கு அவங்களும் வர்றாங்க. அவங்க வந்து டாக்டர் டெல்லியில. ஸோ அதனால அவங்கள வந்து ஃப்ரெண்டு பிடிச்சாச்சு. தம்பி வந்து ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. அதுல ஒரு ஜூஸ் வாங்கினா பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. நம்ம 10 ரூபா பாட்டில் வாங்குவோம், அது வந்து 150 ரூபா. இந்த மாதிரி ஃபுட்டு, சாப்பாடு எல்லாமே அங்கே வந்து இருக்குங்க. நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ், டிஷர்ட், பேண்ட்டுன்னு இருக்கும். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தாங்க எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பேக்கெல்லாம், ஏன்னா தம்பியை வச்சிருக்கனால பேக்கை தூக்கிட்டு போறது, தம்பியை தூக்கிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அப்புறம் அந்த ஃப்ளைட்டு இருக்கிற இடத்துக்கு போகணும் இல்லையா, ஸோ அதனால நாங்கள் எல்லாருமே வந்து அந்த பொண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, தம்பியை தூக்கிட்டு வர்றது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வெயிட்டிங் ஹாலில் வந்து உட்காந்துட்டோம் நாங்கள். இவங்க தான் அவங்க ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. டாக்டராக இருக்காங்க டெல்லியில். நம்ம ஊருக்கார பொண்ணு டெல்லியில வந்து டாக்டராக இருக்கிறது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா போல்டாக இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நல்லா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஃப்ளைட் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறனால சம்டைம் வந்து ஏர்போர்ட்டோடய கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, டேரெக்டாக உள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஃப்ளைட்டுக்குள்ளே. சம்டைம் இந்த மாதிரி பஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து பஸ்ஸில் வந்து ஏறி அங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்ததும் அந்த சிப்ஸ் டப்பா இருந்தது இல்லையா, அதை தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் கொஞ்சம். ஏன்னா ட்ராவல் டயத்தில் வந்து இந்த மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சாப்பிட்டு தான் எதையாவது இது பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் வந்து பாருங்களேன் மடியிலே உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த சீட்டு வந்து ஃப்ரீயாகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து மூவ் ஆக போகுது. இதான் வந்து சென்னை ஏர்போர்ட்டு உள்ள வந்து அந்த சைடு நிறைய ஃப்ளைட்ஸ்லாம் நிற்குது பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அங்கே உள்ள மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ளைட்டு. இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே போயிடும். அங்கேருந்து ஒரு 2.5 மணி நேரம் அந்த மாதிரி வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கே நம்ம சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி இவர்கிட்ட வந்து <laughs> விளையாட்டு காமிச்சிட்டு பேசிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அவன் பாட்டுக்கு இருந்தான். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, பகல் டைம்ல பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேகங்கள் வந்து அழகழகா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க எல்லாமே கொடுக்கறதுக்கு, ஸ்நாக்ஸ் கொடுக்குறது. ஏன்னா 3/4 மணி நேரம் தானே கேப்பு, அதனால வந்து மதியம் டைம் நான் வந்து ஒரு மணிக்கு இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து லஞ்ச் மாதிரி கொடுத்தாங்க. ஒரு பிரெட் சாண்ட்விச் வந்து கொடுத்தாங்க. அது கூட வந்து வாட்டர் பாட்டில், 2 குக்கீஸு, அதுக்கப்புறம் ஸ்பூனு, டிஷ்யூ எல்லாமே வச்சுருவாங்கங்க. அதுக்கப்புறம் இந்த காலையில் கொடுத்தாங்க இல்லையா தயிரில் அந்த ஐஸ்கிரீம் மாதிரி, அதுவும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் இருந்தது அந்த சாண்ட்விட்ஜு. நல்லா வந்து சீஸு, பன்னீர்லாம் வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்க, மயோனஸ்லாம் வச்சு.
அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் இல்லையா, ரெண்டாவது ஃப்ளைட்ல என் பக்கத்து சீட்டாவே ஆயிட்டாங்க. நாங்கள் எல்லாரும் 3 பேருமே ஒரே சீட் ஆயிடுச்சு. இன்னும் வந்து ப்ளஸ் ஆயிடுச்சு. நாங்கள் சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசிட்டே வந்துட்டு இருந்தோம். Travel பண்ணதே தெரியல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. லே அவுட் மாதிரி தெரியுது பாருங்களேன். அப்படியே ஒவ்வொரு மாற்றமா இருக்குங்க. மேலே இறங்க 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 சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஏறும்போதும் கீழே இறங்கும் போதும் லைட்டா வந்து அடிவேர் கூசமா இருக்கும். மற்றபடி எந்த இதுவுமே எனக்கெல்லாம் எந்த இதுவுமே தெரியாது. ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஸோ அவ்வளோதான். மற்றபடி எனக்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் Flight வந்து நின்றுச்சுங்க. அந்த பொண்ணு என்னோட பேக்கை தூக்கிட்டு போறாங்க பாருங்களேன். நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. தருணும் எனக்கு ஹெல்ப் பண்ணா நல்லா நடந்து வந்துட்டே இருந்தான். வெளியில வந்துட்டோங்க. வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா லக்கேஜ் எடுக்கணும் இல்லையா? நம்ம வந்து லக்கேஜ்ல ஒரு பார்சல் போட்டிருக்கோம் இல்லையா, அதை எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். தம்பியை ட்ராலியில உட்கார வச்சுட்டு அப்புறம் சூட்கேஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி ரவுண்டில் வந்து சுத்தி சுத்தி வரும். நம்மளோட பேக் வரும்போது அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் டெல்லியில பார்சலை போட்டேன் இல்லையா, மதுரையிலயும் அவங்க வந்து அப்படியே வந்து மாத்தி விட்டுருவாங்க அடுத்த ஃப்ளைட்டுக்கு. நம்ம அடுத்தெல்லாம் மாத்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து வெளியில வந்துட்டோங்க. எங்க சித்தி தான் எங்களை வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. என்னோட கொழுந்தனும் வந்துட்டாங்க பாருங்களேன். வந்ததும் ட்ராலியை வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது நம்மளை கூப்பிடுறதுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளவு தூரம் Travel பண்ணி வரும்போது நம்ம சொந்தங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. என்னோட குழந்தைய வந்து அப்படியே ட்ராலி எல்லாத்தையும் தூக்கிட்டு அவங்க தள்ளிட்டே அந்த சைட் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க எங்க சித்தி வந்து தம்பியை தூக்கிக்கிட்டாங்க. மதுரை விமான நிலையம் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. நம்ம ஊருக்கு வந்துட்டோம்டா ஒரு வழியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபிளாகை பார்த்தோன்னே அது ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆட்டோ பிடிச்சி ஏர்போர்ட்டுக்கு வெளியில வந்துட்டு அதுக்கப்புறமா பஸ் பிடிச்சி மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பஸ்ல தான் Travel பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டா அங்கே வந்து திருவள்ளுவர் சிலைலாம் வச்சிருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு சொல்லிட்டு பேர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்தாச்சுங்க. பூக்கடை தாங்க நிறையா இருக்கும் மதுரைனாவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஜூஸ் கடையில் நிப்பாட்டி எனக்கு வந்து என்ன ஜூஸ் வேணும்னு கேட்டாங்க. எனக்கு பவுண்டு தான் ரொம்ப பிடிக்கும். பவுண்டு வந்து நம்ம டெல்லியில அந்த அளவுக்கு கிடைக்காது. தமிழ் கடைகளில் கிடைக்கும், அதுவும் அதிக ரேட்டா இருக்கும். அது எதுக்கு வாங்கி குடிச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஊருக்கு வந்தால் அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி இருக்குங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தாச்சு. இந்த மாட்டுத்தாவணியை பார்க்கும்போதெல்லாம் ஒரு காமெடி இருக்கும் இல்லையா, நான் மாட்டுத்தாவணியில இருக்கேனே, நான் என்ன மாட்டு பாவடையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பான் இல்லையா, அந்த காமெடி தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டேரெக்டாக திருச்சி தான் போகணும். ஏன்னா கல்யாணத்துக்காக போகிறோம் இல்லையா. ஸோ எங்களோட குழந்தை வந்து எங்களை வந்து திருச்சி பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே பாருங்களேன், வடிவேல் மாதிரி இவர் நின்றுக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தான். டேய் வடிவேல் மாதிரி பொத்துக்கிட்டு போயிடாதடா சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டே வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மதுரையிலேருந்து திருச்சிக்கு ஒரு 2 மணி நேரம் Travel பண்ணுங்க பஸ்ஸில். தம்பி வந்து தூங்கிட்டான். என் கால் பாருங்களேன் நல்லா வந்து வீங்கிடுச்சு. ஏன்னா காலையில 3 மணில இருந்து அந்த கண்ணில் தொங்க போட்டுட்டே உட்காரோம் இல்லையா, பயங்கரமா வீங்கிருச்சு. கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு ரொம்ப. ஸோ நான் டேரெக்டா வந்து திருச்சிக்கு Flight போட்டோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல ஒரு 5 மணி நேரம் வெயிட்டுன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் மதுரை வந்து இப்படி வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ஸோ சம்டைம் இந்த மாதிரி ட்ராவலில் வந்து இந்த மாதிரி தான் டிக்கெட் வந்து அமையும். அப்புறம் திருச்சியில் வந்து இறங்கிட்டோம். வந்து நின்றுட்டு இருக்கும்போது அப்புறம் சித்தி இந்த ஆட்டோ வந்து புக் பண்ணாங்களா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நல்லா பேசிக்கிட்டே இருந்தோங்க. எவ்வளோ நேரம் வீடியோவே எடுக்கல. அதுக்கப்புறம் நல்லா பேசிகிட்டே இருந்தோம். தெரியும் இல்லையா, சொந்தத்தை பார்த்தோன்னே பேசிட்டே இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு என்னோட அண்ணி இவங்க தான். எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்களா அண்ணி யார் அண்ணி யாருன்னு சொல்லிட்டு, இவங்க தான் அண்ணி. என் வீடியோ எடுக்காதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தோசையும் சாம்பார்லாம் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் வந்து ஃப்ளைட்லேயே சாப்பிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அகெயின் பேசிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சீட்டு குலுக்கி வந்து விளையாடுவோம் இல்லையா, 3 3 சீட்டாக ஒரு நேம் வந்து எழுதிட்டு அதை வந்து சேர்க்கறது, அதை வந்து ஜூட்டுன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க தெரியல. அதெல்லாம் கேம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். பயங்கர சிரிப்புங்க. இந்த விளையாடும் போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது பண்ணுவோம் விஷயம். அதை பேசிட்டே செம்மையா ஒரு ரீயூனியன் போட்டாச்சுங்க. அவ்வளோ ஒரு காமெடி ஃபன்னா வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தூக்கம் வர ஆரம்பிச்சிடுச்சு. டயர்டு இல்லையா, காலையிலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சரி தூங்க போகலான்னு சொல்லிட்டு நைட்டி எல்லாமே அதுக்கு முன்னாடியே சேஞ்ச் பண்ணிட்டு முடிச்சாச்சுங்க.
இந்த
vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோ வெயிட் லாஸ் வெயிட் மெயின்டைனுக்கு வந்து இருக்கும். நிறைய வந்து இந்த மாதிரி vlogsம் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.